மயிலாடுதுறை அருகே அரசு உதவி பெறும் கல்லூரியில் படித்த முன்னாள் மாணவர்கள் 20 ஆண்டுகளுக்கு பின்பு சந்திப்பு நடைபெற்றது. இதில் மாணவர்களை ஒருங்கிணைத்து அமெரிக்காவிலிருந்து கல்லூரி தோழர்களை பார்க்க வந்த முன்னாள் மாணவருடன் பயின்ற மாணவர் ஒருவரின் வீட்டிற்கு சென்று அவர் செய்யும் பாரம்பரிய மண்பாண்ட தொழிலை பார்வையிட்டு மண்பாண்டங்கள் செய்து பார்த்து மாணவர்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். மயிலாடுதுறை மன்னம்பந்தலில் உள்ள அரசு உதவி பெறும் ஏவிசி கல்லூரியில் கடந்த 2002ஆம் ஆண்டு முதல் 2005ஆம் ஆண்டு வரை வணிகவியல் துறையில் 60 மாணவர்கள் கல்வி பயின்றனர். மாணவர்கள் கல்லூரி படிப்பை முடித்துவிட்டு தற்போது உள்நாடு, வெளிநாடு மற்றும் அரசு, தனியார் உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் பணியாற்றி வருகின்றனர். இதில் அமெரிக்காவில் பணியாற்றி வரும் குத்தாலத்தைச் சேர்ந்த மாதவன் என்ற மாணவர் ஆரம்பித்த வாட்ஸ்அப் குழு மூலம் ஒருங்கிணைந்து பேசி வந்த மாணவர்கள் அவர்கள் படித்த கல்லூரியில் ஒன்று கூடினர். ஒருவருக்கு ஒருவர் கூடி அமர்ந்து பேசி மகிழ்ச்சி அடைந்தனர். தங்கள் பேராசிரியர்களிடம் வீடியோ காலில் பேசி அளவலாவிய மாணவர்கள் செல்ஃபி எடுத்துக் கொண்டனர். தொடர்ந்து உதவி பேராசிரியராக பணி செய்யும் மாணவர் பாலகிருஷ்ணன் வீட்டிற்கு சென்ற மாணவர்கள் அவர் செய்து வரும் பாரம்பரிய மண்பாண்ட தொழிலை பார்வையிட்டு மண்பாண்டங்களை செய்து பார்த்து மகிழ்ச்சி அடைந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.